ஆம், இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் என்ற வகையில் newsfirst குழாத்தினர் வான் மார்க்கமாக பெற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் கண்டீர்கள். கடும் மழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 23ஆக அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் அநேக மாணவர்கள் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலையால் களுத்துறை மாவட்டத்தில் மாத்திரம் சுமார் 7000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 5314 குடும்பங்களைச் சேர்ந்த 22,500க்கும் மேற்பட்டவர்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மண் சரிவு மற்றும் வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்களில் சிக்கி களுத்துறை மாவட்டத்தில் 14 பேர் உயிரிழந்தனர். மாவட்டத்தின் 13 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள 1658 குடும்பங்களைச் சேர்ந்த 6986 பேர் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 10 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ள அதேவேளை 58 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் 5 காயமடைந்துள்ளனர். களுத்துறை மாவட்டத்தில் சீரற்ற வானிலையால் மத்துகம பகுதிக்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மத்துகம பிரதேசத்தில் 447 குடும்பங்களைச் சேர்ந்த 2209 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அகலவத்த மற்றும் வலல்லாவிட் ஆகிய பிரதேசங்களில் 550 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 2000 பேர் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரத்னபுரி மாவட்டத்திலும் மூவர் உயிரிழந்ததுடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை 832 ஆகும். மாவட்டத்தில் 12 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் 28 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சீரற்ற வானிலை காரணமாக கொழும்பிலும் இருவர் உயிரிழந்துள்ளனர். மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை இதுவரை கணக்கிடப்படவில்லை. கொழும்பில் 2 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டது. சீரற்ற வானிலையால் காலி மாவட்டத்திலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளின் 784 குடும்பங்களைச் சேர்ந்த 2574 பேர் இந்த மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுள்ளனர். 5 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் 93 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மாத்தறை மாவட்டத்திலும் கடும் மழையால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாவட்டத்தில் 101 குடும்பங்களைச் சேர்ந்த 404 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 14 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. 67 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. கம்பா மாவட்டத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 1926 குடும்பங்களைச் சேர்ந்த 8679 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் 2 வீடுகள் முற்றாகவும் 71 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குருநாகல் மாவட்டத்திலும் சீரற்ற வானிலையால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை இதுவரை மதிப்பீடு செய்யப்படவில்லை என இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
சில தினங்களாக பெய்து வரும் பலத்த மழையால் ஏற்பட்ட மண் சரிவு, வெள்ளம் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை அனர்த்தங்களால் பல்வேறு பகுதிகளையும் சேர்ந்த மக்களின் அன்றாட வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. newsfirst அலுவலக செய்தியாளர்கள், பிராந்திய செய்தியாளர்கள், யூ ரிப்போர்ட்டர்கள் மற்றும் பயிற்றுவிக்கப்படாத ஒளிப்பதிவாளர்கள் இந்த தகவல்களை திரட்டுவதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர்.
கடும் மழையால் களுத்துறை அகலவத்தையில் உள்ள பல இடங்கள் இன்றும் நீரில் மூழ்கி காணப்பட்டன. அங்கு சென்றிருந்த newsfirst அலுவலக செய்தியாளர்கள் பதிவு செய்த காட்சிகளை இவை.
களுத்துறை அகலவத்த பிரதேசத்திற்கு நாங்கள் தற்போது வந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த பிரதேசத்தில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக பல பிரதான வீதிகள், குறுக்கு வீதிகள் உள்ளிட்ட வீதிகள் நீரில் மூழ்கியிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. தாழ்நில பிரதேசங்கள் அனைத்தும் முற்றாக நீரில் மூழ்கி இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாக போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு பாரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மலைப்பாங்கான பிரதேசங்களில் உள்ள மக்கள் தங்களது சொந்த இடங்களை விட்டு வேறு இடங்களை நோக்கி செல்வதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
மண்மேடு சரிந்து விழுந்த கித்துல்குட பொல்வாத்துகுட பகுதி வீட்டுக்கு அருகே இன்று எமது கேமராக்கள் காட்சிகளை பதிவு செய்தன. இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்த 8 வயதான கேடி சந்துனி நிமேஷிகா மற்றும் 4 வயதான கேடி இஸ்ரு லக்ஷான் ஆகியோரது பூத உடல்கள் வெள்ளன பகுதியில் உள்ள வீடொன்றில் வைக்கப்பட்டுள்ளது. கித்துல்குட பகுதியில் உள்ள மற்றொரு வீட்டின் மீது மண்மேடு சரிந்துள்ளதை காண முடிந்தது. வெளிப்பன பகுதியில் நீரில் மூழ்கி காணாமற் போயிருந்த தம்பதியரின் சடலம் நேற்று மாலை கண்டுபிடிக்கப்பட்டது. நல்லகுட பகுதியைச் சேர்ந்த இவர்கள் வலிப்பன பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்திச் சென்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். 48 வயதான சூலாபாய லெனோரா மற்றும் 46 வயதான தேசி குசுமலத் ஆகியோர் வர்த்தக நிலையம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதா என்பதை கண்டறிவதற்காக நேற்று அதிகாலை வெளிப்பன பகுதிக்கு சென்றதாக அவர்களது உறவினர்கள் கூறினர். இதன்போது இவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வெளிப்பன பிரதேசம் இன்றும் நீரில் மூழ்கியிருந்தது.
நாங்கள் தற்போது தெவந்துவ வீதியில் இணைந்திருக்கின்றோம். பெந்தர ஆறு பெருக்கெடுத்து ஓடிய காரணத்தினால் இந்த வீதி முற்றாக நீரில் மூழ்கி இருக்கின்றது. மதுகம அழுத்கம பிரதான வீதியாக இந்த வீதியை மக்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த வெள்ளம் காரணமாக இந்த வீதியை மக்களால் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வெளிப்பன சந்தி இன்னும் சற்று தூரத்தில் இருக்கின்றது. இந்த வெளிப்பனை சந்தி ஊடாகத்தான் காலி மாவட்டத்திற்கும் கொழும்பு மாவட்டத்திற்கும் பிரவேசிக்கின்ற தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை காணப்படுகின்றது. எனவே வெள்ளம் காரணமாக வெளிப்பன பிரதேசத்தில் இருக்கின்ற தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நான் இருக்கின்ற இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் 2 மரணங்கள் சம்பவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 நாட்களாக மழை வெள்ளம் காரணமாக இந்த மரணங்கள் சம்பவித்திருக்கின்றன. வெளிப்பன பிரதேசத்திலிருந்து Newsfirst செய்திகளுக்காக உமாச்சந்திரா பிரகாஷ்.
எவ்வாறாயினும் வெளிப்பனவில் உள்ள சில பகுதிகளில் இன்று வெள்ளம் வடிந்தோடி இருந்தது.
மத்துகம அலுத்கம வீதியில் லெவந்தூவ பகுதி தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளதால் வாகன போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை ஹொரண வரல்லேகன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 15 வீடுகள் சேதமடைந்துள்ளன.
සමහර ගල කමල්ල යට ගලවන්න.
இதேவேளை குருநாகல் நீர்கொழும்பு பிரதான வீதியின் மத்தேகம சந்தி நீரில் மூழ்கியதால் இன்று முற்பகல் அந்த வீதியூடான வாகன போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது. ஓடையொன்று பெருக்கெடுத்ததால் பன்னல எலபடகம பகுதியில் உள்ள சில வீடுகள் நீரில் மூழ்கின.
මේ වතුර ලෙවල් එක තියෙන්නේ. ඔයා පොඩ්ඩක් ඇඟිලි තියාගන්න. ඔය වතුර ලෙවල් එක තියෙන්නේ.
எண்டேரமுள்ள பகுதியும் இன்று நீரில் மூழ்கியது. ஹெமில்டன் கால்வாய் பெருக்கெடுத்ததால் வத்தலை ஹேக்கித்த பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 17 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிரிபத்குட பகுதியில் நீரில் மூழ்கி காணாமற் போனவரின் சடலம் இன்று பகல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மழை காரணமாக அகலியகுட வைத்தியசாலை அருகே முறிந்து வீழ்ந்த மரம் ஒன்றை பார்ப்பதற்கு சென்ற பாடசாலை மாணவன் மீது மதில் சுவர் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. அகலியகுட மகார கல்லூரியில் கல்வி பயின்ற 16 வயதான விசும் குமார என்ற மாணவனை இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை முதல் பெய்து வரும் அதிக மழை காரணமாக அவிசாவலை புவாக்பிட்டிய பகுதியில் உள்ள ஆறு ஒன்று பெருக்கெடுத்ததால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது. குறித்த வீதியூடான வாகன போக்குவரத்து சுமார் 5 மணித்தியாலங்கள் துண்டிக்கப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
நேற்று முதல் பெய்து வரும் தொடர் மழையால் களுகங்கை நீர்மட்டம் தற்போது அதிகரித்துள்ளது. இதனால் தாழ் நிலங்களும் குறுக்கு வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. ரத்னபுரி நகர சபைக்கு முன்பாக உள்ள சீவலி விளையாட்டரங்கு நீரில் மூழ்கியுள்ள காட்சிகளே இவை. அதிக மழைவீழ்ச்சி காரணமாக கிங்கங்கை நீர்மட்டமும் உயர்வடைந்துள்ளது. பத்தேகம பகுதியில் இன்று பிற்பகல் நாம் பதிவு செய்த காட்சிகளே இவை.
தற்போதைய இந்த வானிலை தொடர்பாக எம்மிடமுள்ள பல்வேறு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாங்கள் தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றோம். அந்த வகையில் தற்பொழுது களுத்துறை மாவட்டத்தில் இருக்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ். அதே போன்று இடர் முகாமைத்துவ நிலையத்தில் இருக்கின்றார் சிவாந்தினி அசோகன். அவர்களுடன் தற்பொழுது நாங்கள் தற்போதைய வானிலை தொடர்பான மேலும் பல தகவல்களை அறிய இருக்கின்றோம். முதலாவதாக தற்பொழுது களுத்துறை மாவட்டம் தான் இம்முறை இந்த இயற்கை அனர்த்தத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாவட்டத்திலே பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த மாவட்டத்திலே தொடர்ச்சியாகவும் அங்கே வெள்ளப்பெருக்குகளாம் ஏற்பட்டு போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பான செய்திகளை உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். நீங்கள் எமது www.newsfirst.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் அனைத்து வகையான தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். தற்பொழுது கிருஷாந்த் ராஜ் எம்மோடு இணைந்து கொள்கின்றார். களுத்துறை மாவட்டத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொள்வோம் தற்பொழுது களுத்துறை மாவட்டத்தின் நிலைமை எப்படி இருக்கின்றது என்று.
ஆம் ஜெகநாத் கண்ணா, நாங்கள் தற்போது களுத்துறை மாவட்டத்தில் இருக்கின்றோம். இன்று காலை முதல் தற்போது வரையான காலப்பகுதியில் களுத்துறை மாவட்டத்தின் பல பிரதேசங்களுக்கும் நாங்கள் சென்றிருந்தோம். நாங்கள் இன்று காலை இங்கு வந்ததிலிருந்து பகல் வரையான காலப்பகுதியில் தொடர்ச்சியாக 4 மணி நேரத்திற்கும் அதிகமான காலப்பகுதியில் தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. எனினும் 2 மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் மழை வீழ்ச்சி பதிவாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. எனினும் போக்குவரத்து நடவடிக்கைகள் ஓரளவு பாதிக்கப்பட்டிருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக நான் தற்போது நிற்பது களுகங்கைக்கு முன்பாக நிற்கின்றேன். இந்த களுகங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக மக்களின் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மலைப்பாங்கான பிரதேசங்களில் உள்ள மக்கள் தங்களது சொந்த இடங்களை விட்டு வேறு இடங்களை நோக்கி வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சாந்த்ராஜ், எமக்கு நீங்கள் களுத்துறை மாவட்டத்தின் தற்போதைய நிலைமை குறித்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி. அதே போன்று தற்பொழுது இடர் முகாமைத்துவ நிலையத்தில் இருக்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் சிவாந்தினி அசோகன். அவருடன் நாங்கள் தற்பொழுது தொடர்பினை ஏற்படுத்துகின்றோம். அவர் அங்கு எமது வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின் அவர்கள் இருக்கின்றார். அவருடன் தற்போது இந்த வானிலை மாற்றத்திற்கான காரணம் குறித்து தகவல்களை எமக்கு வழங்கவிருக்கின்றார். சிவாந்தினி.
வணக்கம். சீரற்ற வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொண்டுள்ளோம். தொடர்ந்தும் நாட்டில் பலத்த மழையுடன் கூடிய காலநிலை நிலவுகின்றது. இந்த காலநிலை தொடர்ந்தும் நீடிக்குமா? இது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி முகமது சாலிஹினை நாம் நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளோம். வணக்கம் சாலிஹின்.
வணக்கம். இலங்கைக்கு அண்மையில் நிலை கொண்டுள்ள வளிமண்டலவியல் களங்கள், அதாவது
ஆமா, தற்பொழுது எமக்கு அந்த லைவ் டிஜி தொழில்நுட்பத்தினூடாக கிடைக்கின்ற இந்த காட்சிகளில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் நாங்கள் பார்த்தோமானால் கடந்த சில தினங்களாக நாட்டில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக இதுவரை 23 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 22,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தற்பொழுது கிழக்கு மற்றும் மேல் மாகாணம் மாத்திரமல்லாது நாட்டின் பல பகுதிகளிலும் இந்த இயற்கை அனர்த்தம் தற்பொழுது விரிவடைந்து செல்கின்றது. குறிப்பாக இன்றைய தினம் மலையகத்திலும் பல பகுதிகளில் கணிசமான அளவு மழை பெய்ததாக எமது செய்தியாளர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று தொடர்ச்சியாக இன்று காலை முதலே நாங்கள் தற்போது இந்த சீரற்ற வானிலை தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தோம். தொடர்ந்தும் நாங்கள் இந்த வளிமண்டலவியல் திணைக்களத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களை வழங்கும் வரை உங்களுடன் மேலும் பல தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றோம். அந்த வகையில் தற்பொழுது தற்போதைய வானிலை மாற்றம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இது குறித்து அறிந்து கொள்வதற்காக நாம் இங்கே வருகை தந்திருக்கின்றார் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் பேராசிரியருமான SA Norbert அவர்கள். அவர்கள் நாங்கள் இந்த எமது இந்த கலையகத்திற்கு அழைக்கின்றோம். அவருடன் பல்வேறு முக்கிய விடயங்கள் குறித்து நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையில் குறிப்பாக நாங்கள் பார்த்தோமானால் கடந்த சில தினங்களாகவே வானிலை அதிகாரிகள் ஒரு மாறுபட்ட கருத்தையும் அதே போன்று நிபுணர்கள் பல்வேறு கருத்துக்களையும் வெளியிடுகின்றார்கள். அண்மை காலமாக நாங்கள் பார்த்தோமானால் இத்தகைய ஒரு ஓரிரு நாட்களில் பெய்த கடும் மழையால் இந்த அளவு உயிரிழப்புகள் அண்மை காலமாக சம்பவித்ததாக வரலாற்றில் இல்லை. ஆகவே ஏன் இவ்வாறான ஒரு மழை சடுதியாக பெய்வதற்கான காரணம் என்ன ஐயா?
இப்பொழுது நடக்கிறது தென்மேல் மொன்சூன் பருவ பெயர்ச்சி காற்று. இந்த காலம் மே தொடக்கம் செப்டம்பர் வரை உள்ள பருவத்தில் இந்த காற்று இலங்கையின் தென்மேல் பகுதியில் ஆதிக்கம் செலுத்தி அதிகளவான மழை வீழ்ச்சியை கொடுக்கும். மே 27ஆம் தேதி இந்த காற்றினுடைய ஆரம்பம் சிறு துளிகள், சிறிய மழைத்துளிகளாக இலங்கையினுடைய தென்மேல் பகுதியில் ஆரம்பித்து இன்று இலங்கைக்கு கீழாக காணப்படுகின்ற மத்திய கோட்டை கடந்து கேரளா கரையை நோக்கி இந்த காற்று சென்று கொண்டிருக்கின்றது. கடந்த 27ஆம் தேதி ஆரம்பித்த இந்த காற்று வழக்கத்துக்கு மாறாக ஏன் அதிக மழை வீழ்ச்சியை ஏற்படுத்தியது என்று சொன்னால், இந்த காற்று உருவாகிய காலத்தில் ஆப்பிரிக்காவினுடைய கிழக்கு கரையில் மெய்டின் ஜூலியன் ஓசிலேஷன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அலை வடிவ ஒரு காற்றொன்று காணப்படுகின்றது. இது 1971ஆம் ஆண்டு மெய்டின் ஜூலியன் என்பவரினால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த காற்று வந்து ஆப்பிரிக்காவினுடைய கரையில இருந்து கிழக்கு பக்கமாக நகரக்கூடியது மேல்வெளி மண்டலத்தில். ஆகவே இந்த முறை இந்த மொன்சூன் வங்காள விரிகுடாவை நோக்கி செல்கின்ற பொழுது இப்பொழுது இலங்கைக்கு மேலாக கடந்து மொன்சூன் தென்மேல் வங்காள விரிகுடாவை நோக்கியும் அராபியன் கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. சில வேளைகளில் நாளை கேரளா கரையையும், சில வேளைகளில் ஜூன் 8ஆம் தேதி கேரளா கர்நாடக பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சியையும் கொடுக்கும். இந்த மழை வீழ்ச்சி காரணம் என்னன்னு சொன்னால் இந்த அலை வடிவம் வந்து இந்த காற்றோட சேர்ந்திருக்கின்றது.
ஆமாய்யா, நாங்கள் பார்த்தோமானால் இத்தகைய ஒரு சடுதியான வானிலை மாற்றம் குறித்து முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த காற்று நகருகின்ற பொழுது இந்த அலை வடிவமானது இந்த காற்றுடன் சேருகின்ற பொழுது மேல்வழி மண்டலத்தில் சூறாவளி சுற்றோட்டங்களை ஏற்படுத்தும். ஆகவே இந்த சூறாவளி சுற்றோட்டங்களின் காரணமாகத்தான் இப்பொழுது அதிக மழை வீழ்ச்சி இலங்கையினுடைய தென்மேல் பகுதியில் ஏற்படுகின்றது. இதனை நாங்கள் எதிர்வு கூற முடியாது. ஏனென்றால் அயன மண்டலத்தில் காணப்படுகின்ற காலநிலை மாற்றங்கள் நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டிருக்கும். அவற்றினை கணிப்பீடு செய்வது மிகவும் கடினமானது.
ஆமா, இவ்வாறு குறைந்த நாட்களில் பல இழப்புகளுக்கான காரணம் என்னவாக அமைந்திருக்கின்றது?
மேல்வழி மண்டலத்தில் ஏற்படுகின்ற இந்த சூறாவளி சுற்றோட்டத்துடன் சேர்ந்த தென்மேல் மொன்சூன் மழைவீழ்ச்சியின் காரணமாக மிக அதிகளவான மழைவீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் ஒரு பிரதானமான காரணம்.
ஆமையா, தற்பொழுது பல்வேறு வேலைப்பளுக்கு மத்தியில் இங்கு வந்து நாட்டு மக்களுக்காக இந்த தகவல்களை வழங்கியமைக்காக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் பேராசிரியருமான SA Norbert அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த செய்திக்கு செல்கின்றோம். ஆமா, அதாவது தற்போதைய இந்த வானிலை மாற்றம் தொடர்பாக இன்றைய தினம் ஒரு முக்கியமான நிகழ்வு இடம்பெற்றது. நாட்டின் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காக இடர் முகாமைத்துவ அமைச்சு இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்யும் கூடும் என இந்த நிகழ்வின் போது வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் லலித் சந்திரபால தெரிவித்திருந்தார்.
කැළඹිලි ස්වභාවය නිසා අදත් හෙටත්
தளம்பல் நிலை காரணமாக இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் மழை நீடிக்கும் என நாம் எதிர்பார்க்கிறோம். அடுத்த வாரம் அளவில் தென்மேல் பருவப்பெயர்ச்சி இலங்கையில் உருவாகும் என நாம் எதிர்பார்க்கிறோம். பருவப்பெயர்ச்சி ஆரம்பமானதும் மீண்டும் இலங்கையின் தென்மேற்கு பகுதிக்கு மழை கிடைக்கும். அப்போது மிகவும் பாரதூரமான நிலைமை ஏற்படலாம்.
ඉතාමත්ම භයානක තත්ත්වයක් ඇති කරන්නට පුළුවන්.
ඉතින් දැන් ඉදිරියේදී ඒ ඇති වෙන තත්ත්වය තුල මීට වඩා බරපතල තත්ත්වයක්
தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமையை விடவும் எதிர்வரும் தினங்களில் மிக மோசமான நிலைமை ஒன்று நிச்சயமாக ஏற்படக்கூடும். அபாய அறிவித்தலை விடுக்கும் நடவடிக்கை பிரதேச செயலாளர் மற்றும் எமது அதிகாரிகளின் ஊடாக இல்லாது செய்ய முடியும். அறிவித்தல் கிடைத்தவுடன் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மரண சடங்குகளை செய்வதற்காக நாங்கள் உடனடி நிதியாக 15,000 ரூபாவை வழங்குகிறோம். தாமதம் ஏற்படாத விதத்தில் நிதியுதவிகளை வழங்குமாறு ஆலோசனை வழங்கியுள்ளோம். 73 மில்லியன் ரூபாய் பிரதேச செயலாளர்களுக்கு அனுப்பியுள்ளோம். நீர்த்தாங்கிகளை வழங்குவதற்காக 17 மில்லியன் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கீடு செய்துள்ளோம். மேலும் 60 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்ய எதிர்பார்க்கிறோம். உதவிகளை வழங்கும் பிரிவினருக்கு சட்டங்கள் தேவையில்லை. திரைசேரியிடமிருந்து நிதியை பெற்றுக் கொள்ளுமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார்.
ජනාධිපතිතුමා උපදෙස් ලබා දීලා දෙනවා මහා භාණ්ඩාගාරය ක්ෂණයකින්ම.
வானிலை மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வொன்றில் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி அமைச்சர் பாட்டலி சம்பிக ரணவக்க இன்று கருத்து வெளியிட்டார்.
මාස කිහිපයකට කලින් ටයිම් සඟරාවේ පළ මෙවර
இம்முறை ஆசிய பசிபிக் வலயத்தில் எல்னினோ சூழல் உருவாகும் என சில மாதங்களுக்கு முன்னதாக டைம்ஸ் சஞ்சிகை செய்தி வெளியிட்டிருந்தது.
එල්නිනෝ
எல்னினோ சூழல் உருவானால் சமுத்திர வெப்பம் அதிகரிக்கும், பல்வேறு அசௌகரியங்களை நாடு எதிர்நோக்க நேரிடும்.
එල්නිනෝ එක
குறிப்பாக உணவு உற்பத்தி, நீர் மற்றும் எரிசக்தி ஆகிய துறைகளில் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்க நேரிடும்.
සාගර උෂ්ණත්වයේ නගිනවා.
ஆனால் நாம் எவ்வாறு தயாராக இருந்தோம்?
එක් ආකාරයේ දුෂ්කරතාවයන්ට
நாட்டின் ஆயத்தம் என்ன? அதனை எதிர்கொள்ள தயாரா? அதற்கான முன்னாயத்தம் என்ன?
ආහාර නිපදවීම පැත්තෙන්, ජලය පිළිබඳව, බල ශක්තිය පිළිබඳව විශාල ප්‍රශ්න වලට.
நான் அறிந்த வரையில் எவ்வித முன்னாயத்தமும் இல்லை. உலகம் வெப்பமடைந்தால் இந்த நூற்றாண்டுகள் 1 மீட்டர் அல்லது அதற்கு குறைவான அளவில் கடல் நீர் மட்டம் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அது உடனடியாக அதிகரிக்காது, சில தசாப்தங்கள் கடக்கும்.
මොකද්ද අපේ සූදානම? රට සූදානම්.
எனினும் அது நிச்சயமாக நாட்டை பாதிக்கும். 10 அடிகளால் கடல் நீர் மட்டம் அதிகரித்தால் தேசிய விஞ்ஞான மன்றத்தை இங்கு நடத்திச் செல்ல முடியாது.
ඒකට මුහුණ දෙන්න සූදානම්. ඒකට මොකද්ද අපි කරගෙන තියෙන පෙර සූදානම්?
சமுத்திர நீர்மட்டம் 10 அடிகளால் உயர்வடையுமானால் அதனை எதிர்கொள்வதற்கு இடமுள்ள திட்டம் என்ன?
මම දැන් තරමින් නම් කිසිම සූදානමක් ගෝලීය උණුසුම වැඩිවීම නිසා මේ සියවස සාගරයේ ජලය මීටරයකින් සැලැස්ම.
கொழும்பு நகரின் திட்டம் என்ன? மட்டக்களப்பில் உள்ள திட்டம் என்ன? மன்னாரில் உள்ள திட்டம் என்ன? இவை அனைத்தும் 10 அடிகளுக்கு கீழ் உள்ள பகுதிகளாகும்.
මොකද්ද මන්නාරම අර්ධද්වීපයේ සැලැස්ම? මේ ඔක්කොම අඩි 10ට පහළින් තියෙන තැන්.